அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் நீங்கள் எது சம்பந்தமான வேலைகள் செய்தாலும் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக அரசு சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், அதிகாரிகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கவும் உங்களுக்கு வசியமாகவும் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வசிய மை தயாரிப்பு முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமோ அல்லது அலுவலர்களிடமோ ஏதாவது வேலை நமக்கு நடக்க வேண்டுமென்றால் ஒரு சிலருக்கு மட்டுமே போன உடனேயே நினைக்கக்கூடிய காரியங்கள் நினைத்த நேரத்தில் நடக்கும். ஆனால் பலருக்கும் இது சாத்தியப்படாத ஒன்றாக இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடக்கூடிய கான்ட்ராக்டர்கள் போன்ற நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் பயன்படக்கூடியது இந்த வசிய மை. இந்த வசிய மையை தயார் செய்யும் முறை பற்றி இப்பொழுது நாம் காணலாம். அரசு சார்ந்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் இந்த வசிய மை தயார் செய்ய தேவைப்படும் மூலிகையானது சீதேவி செங்கழுநீர் என்கின்ற மூலிகை. இந்த மூலிகையை ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலையில் மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். அதன் பிறகு நெய், சர்க்கரை, பால், பழங்கள் இவற்றை சேர்த்து பொங்கல் வைத்து படையலிட வேண்டும். படையலிட்ட பிறகு இந்த மூலிகைக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தியாகிய இந்த மூலிகைக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை கூறி இந்த மந்திரம் நமது காணொளியில் வருகின்றது. இந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் லட்சுமி தேவி குரு குரு ஸ்வாஹா. இது இந்த மந்திரம். நமது காணொலியில் வரக்கூடிய இந்த மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை அந்த மூலிகையின் முன்பாக நின்று கொண்டு மனதில் எந்தவிதமான எண்ண குழப்பங்களோ வேறு சிந்தனைகளோ இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியம் வெற்றியை தர வேண்டும் என்று இந்த மூலிகை முன்பாக நின்று கொண்டு இந்த மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை 1001 முறை சொல்லி இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். பறித்து வந்த பிறகு இந்த மூலிகையை சற்று உலர வைத்து அதன் மேலே செந்தாமரையின் தண்டிலிருந்து எடுக்கப்பட்ட தாமரை தண்டு நூலை சுற்றி திரி போல மாற்றி அந்த திரியை பெரிய அளவிலான அகல் விளக்கில் சுத்தமான காராம்பசுவின் நெய் சேர்த்து தீபமாக ஏற்ற வேண்டும். இவ்வாறு தீபமாக ஏற்றப்பட்ட அந்த திரியிலிருந்து வெளியே வரக்கூடிய மையை மேலே ஒரு புதிய மண் சட்டியில் லேசாக நெய் தடவி பிடித்து அதை மையாக மாற்றிக்கொண்டு மீண்டும் இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 10,000 முறை என்ற அளவில் 3 நாட்கள் மட்டும் சொல்லிவிட்டு குலதெய்வ வழிபாடு செய்து எப்பொழுது எல்லாம் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்காக வெளியே செல்கிறீர்களோ அந்த நேரங்களில் நீங்கள் இதை உங்கள் நெற்றியில் வைத்து வெளியே சென்றால் நீங்கள் நினைத்த அரசு சம்பந்தப்பட்ட காரியத்தில் உங்களுக்கு மிக எளிதாக வெற்றி கிடைக்கும். இந்த மை தயார் செய்ய சரியான நாட்கள் என்று பார்க்கும் பொழுது புண்ணிய பலன்கள் நிறைந்த அமாவாசை தினங்களான ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய இந்த 3 நாட்கள் மிகச் சிறந்ததாக இருக்கும். வருகின்ற தை அமாவாசையில் உங்களால் இதை செய்ய முடிந்தால் செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். செய்வதற்கான வாய்ப்பு இல்லாத நபர்களும் தேவைப்படும் நபர்களும் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அரசு சம்பந்தமான வேலைகளை முடித்து தரக்கூடிய உங்களுக்கு தேவையான இந்த சீதேவி செங்கழுநீர் மூலிகை வசியமையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.